பிக் பாஸ் வீட்லயும் சில நாள் கொஞ்சம் அப்படியா மூடியே இருப்போம்.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து பிக் பாஸ் வீட்டில் வந்து நம்ம அமித் தான் எவிக்ட் ஆகி வெளியே வந்திருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் வந்து ரெண்டு பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வட்டமும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டு கடைசியாக வாங்கின அமித் சார் தான் வெளியே வந்து ஒரு வீடியோவும் விட்டுருக்காரு. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளியே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து பிக் பாஸ் வீட்டில் வந்து நான் ஒரு செம்பருத்தி பூ மாதிரி இருப்போம், அதாவது ஒரு சில நேரம் நல்லா இருப்போம், விரிவும் இல்லை, ஒரு சில வந்து முடக்கியே இருந்துக்குவோம். அதாவது எது பண்ணாலும் மக்களே உங்களுக்காக என்டர்டெயின் பண்ணுறதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன். அப்புறம் கடைசியில் வந்து எனக்காக ஓட்டு போட்டிருந்த எல்லாருக்கும் வந்து நன்றி, thanks அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு மக்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து சுபிக்ஷா வந்து அதுக்கு கீழே ஓட்டு வாங்கியிருந்தாங்க. ஒருவேளை நாளைக்கு அவங்க எவிக்ட் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். அமித் சார் ஏன் வெளியே போனன்றதுக்கு காரணம் வந்து அவர் பார்வோவும் சாண்ட்ராவோடையும் சேர்ந்தனாலயா, இல்லை வந்து இவர் கேம் வந்து சரியா விளையாடலையான்றது மக்களை நீங்களே ஒரு கமெண்ட்ல சொல்லியிருக்க மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமித் சாரோட குழந்தை வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க, சீட்டிங் பாரு அப்படின்னு சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருப்பாரு. அதோட அந்த ப்ரோமோ வந்து முடியுது மக்களே. ஓகே மக்களே, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.